அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை இன்று தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்துள்ளார். இந்த பட்ஜெட்டில் வெளியான முக்கியமான அறிவிப்புகளை தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டில் இன்று வெளியான அறிக்கையின்படி புகழ்பெற்ற பழம்பெரும் தமிழ் நூல்களை மின்பதிப்பாக மாற்றம் செய்ய இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு, பல்வேறு மாநிலங்களில் தொல்லியல் ஆய்வு மேற்கொள்ளவும் ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு, பழங்குடி மக்களின் மொழி வளம் மற்றும் ஒளி வடிவங்களை பாதுகாக்க இரண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு, கீழடியில் திறந்தவெளி அரங்கம் அமைக்க பதினேழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு, குடிசை இல்லா தமிழ்நாட்டை உருவாக்க கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்திற்கு மூவாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு, அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ரெண்டு குக்கிராமங்களில் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு, தமிழகத்தில் உள்ள ஐயாயிரம் நீர்நிலைகளை அமைப்பு புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ள ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு, மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்புக்கான திட்டத்தின் கீழ் பயனர்கள் பயன்பெறும் வகையில் மூவாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு, முதல்வரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் கிராமப்புற ஊரக பகுதியினர் வளர்ச்சிக்கு இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு, நகர்ப்புற உள்ளாட்சி சாலைகள் மேம்பாடு திட்டத்தின் கீழ் நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் சாலைகள் சீரமைக்க ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு, வடசென்னை பகுதியில் வளர்ச்சி திட்டத்திற்கு ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு, சென்னை அருகே பூந்தமல்லி பகுதியில் அதிநவீன திரைப்பட நகரம் அமைக்கும் பணிக்கு ரூபாய் ஐநூறு கோடி ஒதுக்கீடு, சென்னை சுற்று வட்டார பகுதி நீர்நிலைகளை பாதுகாக்க வங்கக்கடலில் கலக்கும் அடையாற்றை மீட்டெடுக்க அரசு தனியார் பங்களிப்போடு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு, புதுமை பெண் திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு முன்னூத்தி எழுபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு, காலை உணவு திட்டத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு அறுநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு, மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முப்பத்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு, கோடம்பாக்கம் பூந்தமல்லி இடையில் மெட்ரோ ரயில் சேவை திட்டத்திற்கு பனிரெண்டாயிரம் கோடி ஒதுக்கீடு, உயர்கல்வித்துறைக்கு அரசு எட்டாயிரத்தி இருநூத்தி பன்னிரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு, தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு, சென்னை கடற்கரையில் ஏற்கனவே உள்ள வசதிகளை மேம்படுத்த ரூபாய் நூறு கோடி ஒதுக்கீடு, தஞ்சாவூரில் ரூபாய் நூத்தி இருபது கோடி செலவீட்டில் புதிய சிப்காட் தொழில் பூங்கா அமைக்கப்படும். தமிழக விளையாட்டுத் துறைக்கு நானூத்தி நாற்பது கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. கோவையில் இருபது லட்சம் சதுர அடி பரப்பளவில் ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் செலவீட்டில் புதிய தொழில்நுட்ப பூங்கா அமைக்கப்பட உள்ளது. ஜவுளித்துறை மேம்பாட்டுக்கு ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பதினாறு இடங்களில் புறவழி சாலைகள் அமைக்க அறுநூத்தி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. கடல்சார் வளங்களை பாதுகாக்க ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஏழாயிரம் தேயிலை சிறு விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்க ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது.
ஆதி திராவிட இளைஞர்களுக்கு முப்பத்தைந்து சதவீத மானியத்துடன் பத்து லட்சம் ரூபாய் வரை கடன் பெறலாம். ஆயிரம் மாணவர்களுக்கு குடிமை பணியியல் தேர்வுக்கு பயிற்சி அளிக்கும் திட்டத்திற்கு பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு. குடிசை இல்லா தமிழகம் இலக்கை எட்ட இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் எட்டு லட்சம் காங்கிரீட் வீடுகள் கட்டி தரப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் ஒரு லட்சம் வீடுகள் தலா மூன்றரை லட்சம் செலவில் கட்டித் தரப்படும். மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு ரூபாய் பதிமூணாயிரத்தி எழுநூத்தி இருபது கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். மகளிர் இலவச பேருந்து சேவைகள் மலைப்பகுதிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும். ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்வி சேரும் மாணவர்கள் பாட புத்தகங்கள், பொது அறிவு நூல்கள் மற்றும் இதழ்களை வாங்கி அவரது கல்வியை மெருகேற்ற உதவிடும் வகையில் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் அவர்களின் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும்.